ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் என்னென்னா உலகில் முதல் ஆண்கள். உலகில் சாதனை புரிந்தவர்களில் முதல் ஆண்கள் யார் யார் என்று பார்க்கலாம். விண்வெளிக்கு சென்ற முதல் மனிதன் யூரி ககாரின். விண்வெளியில் நடந்த முதல் மனிதன் அலெக்சி லினோவ். எவரெஸ்டில் ஏறிய முதல் பார்வையற்ற மனிதர் எரிக் வெய்கன் மேயர். எவரெஸ்டில் ஏறிய முதல் மனிதர்கள் டென்சிங் நார்கே, எட்மண்ட் ஹிலாரி. எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த முதல் மாற்றுத்திறனாளி மார்க் இங்கிலீஷ். எவரெஸ்டில் இருமுறை ஏறிய முதல் மனிதர் நவாங் கோம்பு. உலகை கடல் வழியே சுற்றி வந்த முதல் மனிதன் பெர்டினாண்ட் மெகல்லன். ஜிப்ரால்டர் ஜலசந்தியை கடந்த ஊனமுற்றவர் தாராநாத் செனாய். விமானத்தில் பறந்த முதல் மனிதன் ரைட் சகோதரர்கள். தென் துருவத்தை அடைந்த முதல் மனிதன் ரோல்டு அமண்ட்சென். நிலவில் கால் வைத்த முதல் மனிதன் நீல் ஆம்ஸ்ட்ராங். மருத்துவத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் எமில் வான் பெரிங். ஒரு நாட்டின் முதல் பிரதமர் சர் ராபர்ட் வால்போல். இயற்பியலுக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் மனிதன் WC Röntgen. அமைதிக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ஹென்றி துனாண்ட், ஃப்ரெட்ரிக் பாசி. இலக்கியத்திற்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் சுல்லி புரூதம், பிரான்ஸ். இந்தியாவுக்கு வந்த முதல் சீன பயணி பாஹியான். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் குடியேறிய முதல் மனிதர் ஜெர்ரி ரோஸ். பொறியியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் ரேஞ்சர் பிஸ்க், ஜான் டின்பெர்ஜன். வேதியியலுக்கான நோபல் பரிசு வென்ற முதல் மனிதன் JH Wenthapp. Thank you friends.